இன்னைக்கு ஃபுல்லா வந்து காலையிலேருந்து வேலை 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 வேலைகள் அதிகம். அதனால இன்னைக்கு பத்து நிமிஷம் மட்டும் இந்த நேரலை. Hi, good evening. என்ன பண்றீங்க எல்லாரும்? நம்ம வந்து இன்னைக்கு சண்டே வந்து கடை லீவு. கடை லீவா இருந்தா கூட நம்ம வந்து வீட்டில் அயன் பண்ணிட்டு கொண்டு வந்துட்டு இங்க வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஹாய் கேசவன், வாங்க. உங்க வீட்டுல நல்லா சாப்பாடு தானே இன்னைக்கு? மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், கரெக்டா? நல்லா சாப்பாடு. சண்டே வேற, செம்ம ஸ்பெஷல் இல்ல? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க சொல்லுங்க. இன்னைக்கு கடை லீவு. இன்னைக்கு கடை லீவா இருந்தா கூட நம்ம வந்து வீட்டுல அயன் பண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இனிய மாலை வணக்கம் அப்படின்றாங்க கேசவன். மாலை வணக்கம், வாங்க வாங்க. இன்னைக்கு எங்க காட்டுலயா கயனி இல்லையா? காட்டுல இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? ஹாய் அப்படின்றாங்க ராதா. வாங்க ராதா கிருஷ்ணன், வணக்கம். எப்படி இருக்கீங்க ராதா கிருஷ்ணன்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன். நேத்திக்கு வந்து நம்ம பூஜை இடம் தைச்சோம்ல எங்க பாப்பாக்கு, அது வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோம் இப்பதான்.
ஹாய் பவி, நாளைக்கு கொடுக்கவா?
நாளைக்கு சரி ஓகே.
நாளைக்கு ட்ரெஸ் கொடுத்துட்றேன். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணலான்னு தான் அயன் பண்ணேன். இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோமா, எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவேன். ஒரு பேக் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேன். அங்கிள் அயன் பண்ணிடுவாரு.
இல்ல எதனா ஒரு பேக் மட்டும் குடுங்க. ஏன்னா அவர் போட்டு போகணுமா ட்ரெஸ்ஸு.
அதை அயன் பண்ணிட்டு ஃபோன் பண்ணுவேன். இல்லைன்னா நைட்டு எவ்வளோ நேரம் தான் வரியா வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு?
எங்க?
ஏடிஎம் கிட்ட
உங்க வீட்டு இல்ல இது இங்க வந்துரவா? நாளைக்கு.
நேராக வந்தாலும் இந்த ஏடிஎம் கிட்ட வந்தா போதும்.
அதான் உங்க வீட்டுக்கு தேடினா வந்துரவான்னு கேக்குறேன்.
ஆ வா, வீட்டுக்கிட்ட வா. வேணா அயன் பண்ணிட்டு கால் பண்ணவா?
ஆ சொல்லுங்க.
ஆ சரி. ஒரு பேக் நேற்று எடுத்துன்னு போயிட்டேன்.
ஆ.
ஆ அயன் பண்ணல, ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டோம் அதான்.
சரி ஓகே.
ஹாய் வணக்கம். தந்துடுறேன் இன்னைக்கு எப்படியாவது அயன் பண்ணி தந்துடுறேன்.
சரி நீங்க சொல்லுங்க. இல்லன்னா கூட பரவால்ல. நாளைக்கு கூட குடுங்க காலைல.
காலையில கூட எடுத்துட்டு வந்துடுவேன் நான் பண்ணிட்டு.
சரி இல்லனா காலையில கூட குடுங்க.
ஆ சரி, நைட் அயன் பண்ணிட்டு நான் காலைல கொடுத்துட்றேன்.
சரி.
சரி. ஹாய் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ராதா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிக்கன் குழம்பு சாப்பிட்டீங்களா? சரி சரி. ஊரா? இது வந்து சென்னை ஆவடியில இருந்து பேசுறோம். ஹாய் முருகன், முருகஜி, முருகஜி ஹாய் முருகஜி ஹாய். சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அம்மா அப்படின்றாங்க. ஹாய் என் ஹாய். நான் சிவகங்கை ராதாகிருஷ்ணன். சிவகங்கையில இருந்தா பேசுறீங்க? Super super, thank you. அது இன்னைக்கு வந்து கடை லீவு நம்ம, அதனால வீட்லயே அயன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம் நம்ம ட்ரெஸ்லாம். நான் சிவகங்கை அப்படின்றாங்க. காட்டுக்கெல்லாம் போகலையா இன்னைக்கு? சண்டே லீவா இன்னைக்கு? ரெஸ்டா? சரி சரி. சிக்கன் குழம்பா உங்க வீட்டுல? சூப்பர் சாப்பாடுதான். காட்டுக்கு போலியா? வருத்தமா இருக்கா? ஒரு டவுட்டு கேட்கலாமா அம்மா அப்படின்றாங்க. சொல்லுங்க சொல்லுங்க. என் ஹாய் அப்படின்றாங்க. பழனிக்குமார் வாங்க. பழனிக்குமார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். டிஎஸ் லைக் போட்டாச்சா? Thank you. இந்தாப்பா, இந்த கட்டை மட்டும் உடஞ்சி போச்சு. கட்டை பிடித்து அந்த பேக் எடுத்தும் போதே உடஞ்சிச்சு. லைக் போட்டீங்களா? Thank you thank you. Live பேசுறியா? ஹாய் சொல்லுவா.
ஆர்எஸ் தமிழா தமிழா ஆர்எஸ் தமிழா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டீங்களா? Thank you. ஆவடியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆவடி தாங்க. ஆவடியில இருந்து தான் பேசுறோம். பன்னெண்டு சட்டை ரெண்டு பேண்ட். சரியா? ஆவடியில இருந்தாங்க பேசுறோம். நாங்க வந்து சமூக சேவகர் பழனிக்குமார். நான் வந்து சமூக சேவகர், நிறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் உதவி பண்ற சேனல் நம்மளோடது. சேனல் போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு ஒரு முதியோரை போய் பார்த்துட்டு வந்தோம். அதுக்காக தான் கண்டக்ட் பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் நேரலை. சரிங்களா? நம்ம சேனல் வந்து வேற மாதிரி டிக்டாக் பண்றதோ இல்ல வேற ஏதோ சேனலோ கிடையாது. சரிங்களா? பழனிக்குமார் என்னோட சேனல் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? வணக்கம் ஆண்டி அப்படின்றாங்க. ஆ இரநூறுபா. சரி. வணக்கம் ஆண்டி அப்படின்றாங்க. அஜித் அஜித் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பச்சையம்மன் எங்க உள்ளது? எங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்கு ராதா. எங்க வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தான் பச்சையம்மன் கோயில். வந்து எங்க வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்துலயே இருக்காங்க பச்சையம்மன் கோயில். காட்டுல தான் இருக்கேன். காட்டுல இருக்கீங்க எஸ்கே வாங்க வாங்க எஸ்கே வாங்க. வரும்போதே எஸ்கே ஆயிட்டு இருக்கீங்களே. இன்று ஃபங்க்ஷன். ஆமா எங்க பாப்பாக்கு என்னோட வீடியோ போய் பாருங்க, ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். லைக் போட்டீங்களா எஸ்கே? Thank you. நானே என் கையாலேயே வந்து ஜடை தைச்சேன். எனக்கு வந்து ஜடை தைக்க தெரியும். எங்க வீட்டுல யாருக்காவது ஃபங்க்ஷனு அப்படின்னா நானே வந்து என் கையாலேயே ஜடை தைக்கிறது தான் வழக்கம். இன்னைக்கு வந்து எங்க அக்கா பொண்ணுக்கு வந்து ஜடை ஏழாம் மாசம் சீமந்தம் பண்ணோம். அதுக்கு நானே ஜடை தைச்சேன். அதோட நான் எப்படி தைச்சேன் அப்படின்றதும் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. ராதா மரண யோகம் அப்படின்னு ஒரு சேனல்ல இருந்து வந்திருக்காங்க. Hi wait you name what is your name? Ramesh பிரபாவதிப்பா. நான் சமூக நான் சமூக சேவை பண்றேன். Ramesh prabhavathy. நான் பிரபாவதி, என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து ரமேஷ். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேனல் வச்சிருக்கேன். நைஸ் அப்படின்றாங்க பழனிக்குமார். Thank you. Super வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க ராதா. சேனல் பாருங்க ராதா, இன்னும் நல்லா இருக்கும். எந்த ஊர் அப்படின்றாங்க. தங்கம் தங்கம் நாங்க வந்து இது சென்னை ஆவடி. ஹாய் அம்மா ஹாய். என்னோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா ramesh prabhavathy மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு. இன்னைக்கு கூட ஒரு வயசானவங்களை போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப முடியாத படுத்து படிக்கா இருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளால உதவி போய் பண்ணிட்டு வந்தோம். சூப்பர் சூப்பர் அப்படின்னு எஸ் ஐடில இருந்து சொல்றாங்க.
கார்த்திகேயன் வணக்கம். ஓ சூப்பர் மேம். சாப்பிட்டீங்களா மேம்? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் அப்படின்றாங்க. சென்னை ஆவடியில இருந்து பேசுறோம். ஹாய் அக்கா அப்படின்றாங்க. கவிமா வாமா, எப்படி இருக்க? நம்ம ஊர்ல எப்படி இருக்க? குலதெய்வம் பச்சையம்மன். உங்க குலதெய்வம் பச்சையம்மன் கோயிலா ராதா? இங்கதான் இருக்கு, திருமலை வயல்ல தான் இருக்கு கோயில். அக்கா வெரி வெரி நைஸ் அப்படின்றாங்க. Thank you thank you super. என்னோட சேனல் வந்து மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு நான் நிறைய சமூக சேவை பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாரம் வந்து நம்ம ஒரு பாட்டியை போய் பார்த்துட்டு வந்தோம். ஒரு கால் இழந்த ஒரு பாட்டி வந்து, ஒரு கால் கிடையாது அவங்களுக்கு, சுகர்னால பாதிக்கப்பட்டு அவங்க வந்து ரொம்ப முடியாத நிலைமையில படுத்து படுக்கையா இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு வந்தோம் இன்னைக்கு. ஸ்ரீ எல்லப்பன் ஸ்ரீயா வணக்கம் ஸ்ரீ. வாங்க விஜய். பிரபாவதி மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? நாங்க இன்னைக்கு லீவு, அதனால கடை லீவு இன்னைக்கு. அதனால சும்மா கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் லைவ் போட்டேன். போலாமா? மாத்திட்டீங்களா?
சார்ஜ் போட கொடுத்து
சார்ஜ் போட கொடுத்துக்கிறீங்களா? அது வேற போட்டாங்களா? சா இது பேட்டரி மாத்தலையா?
பேட்டரி அதில் போட்டிருக்கான், சார்ஜ் போட சொல்லுங்க.
போலாமா நம்ம வீட்டுக்கு? சரி இந்தாங்க, எதுனா எடுத்துக்கலாம் போலாம். விஜய் வணக்கம். விஜய் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன். சண்டேவா? சண்டே ஏங்க காப்பி ரேட் வருங்க? ஏங்க காப்பி ரேட் வரும் சவுண்டு. போலாம். இன்னைக்கு வந்து பிரியாணி பிரியாணி சாப்பிட்டோம் எல்லாரும் காலையில. அவங்க வந்து அந்த பாட்டி வந்து போன வாரம் பார்த்துட்டு வந்தோம்ல நம்ம, ஒரு கால் இல்லை அவங்களுக்கு. ஸ்ரீ அக்கா my name Irulappan சொல்லி சொல்லி அக்கா சொல்லிட்டேன். இருளப்பன் வணக்கம் இருளப்பன். ஆமா விஜய், நம்ம போன வாரம் போனோம்ல, அந்த பாட்டி தான் நம்ம வந்து போட்டிருந்தோம் அது வீடியோல. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பாட்டியை நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல காப்பாத்தணும்ல, அந்த பாட்டியை வந்து நான் லாஸ்டா போட்ட வீடியோல போட்டிருக்கோம்ல, அவங்கள வந்து ரயில்வே கேட்ல விட்டுட்டு போயிட்டாங்க அவங்க மருமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவங்கள காப்பாத்தின வீடியோ தான் அது. அந்த பாட்டி வீடியோவும் ஒரு லாஸ்டா போட்ட வீடியோல போட்டிருக்கேன். அவங்கள ஒரு ஹோம்ல சேர்த்துட்டோம் நம்ம. இப்போ அவங்க ஹோம்ல இருக்காங்க. மைத்துனர் மகள் விழா சிவகங்கை நடைகிறது. அப்படியா? சென்னையில் உள்ளார்கள். அப்படியா? எல்லாரும் போயிருக்காங்களா? சரி சரி. அத்திப்பட்டு அப்படின்றாங்க ராதா. அப்படிங்களா?
ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கீங்களா? வணக்கம். அன்ஷ் அனுஷன் அனுக்ஷன் பேர் எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாது, அதனாலதான். அக்கா உங்க நம்பர் அது வந்து என்னோட சேனல் போய் பார்த்துட்டு வாங்க. வணக்கம் மேம், வாங்க வாங்க. வினு ராமன் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட்டேன். இன்னைக்கு வந்து நம்ம ஃபங்க்ஷன் போயிருந்தோம், அதனால நோ வீடியோ அப்படின்றாங்க. அப்படியா ராதா? வீடியோ இருக்கு பாருங்க. சரி ஓகே. எஸ்கே இருக்கீங்களா? கேசவன் இருக்கீங்களா? ஓகே பாய், எல்லாருக்கும் பாய். தம்பி இளைய இளையப்பனா பேர் என்னது? இழு இழு இழுப்பப்பன் சேனல் போய் பார்த்துட்டு வாங்க தம்பி. என்னோட சேனல் வந்து சமூக சேவை பண்ணிட்டு இருக்கேன், மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்ட்டு. இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய பேருக்கும் உதவி பண்ற சேனல். கண்டிப்பா நீங்க போய் பாருங்க, சேனல் பாருங்க. லாஸ்டா வந்து ஒரு கால் இழந்த ஒரு பாட்டிக்கு வந்து நம்ம உதவி பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்து இந்த வாரத்துல வந்து அந்த பாட்டிக்கு வந்து ஆஹ் மாற்றுத்திறனாளி கார்டு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல பேசிட்டு இந்த வாரம் அவங்களுக்கு வந்து அந்த கார்டு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல இது வந்து லைவ் தம்பி இருக்கே இருக்கீங்களா? இழுக்கப்பன் லைவ் வந்து நம்பர் வந்து கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாதுப்பா. வார்னிங் வரும், சேனல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்க. கண்டிப்பா அக்கா என்ன உதவி பண்றனோ அதெல்லாம் நீங்க எங்க இருந்தாலும் நீங்க செய்யுங்க, எனக்கு சந்தோஷம். இருக்கீங்களா? உதவிகளை யார் செய்கிறார்கள்? நான் தான் செய்யறேன் ராதா. நான் தான் உழைச்சி என்னோட சொந்த காசுல தான் செய்யறேன். நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன். கேசவன் சரி ஓகே. எஸ்கே இருக்கீங்களா? ஓகே கிளம்புறேன் நானு. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய், I am happy வந்திருக்கீங்களா? வாழ்த்துக்கள். தேங்க்யூமா, thank you.
சரி ஓகே, நேரலை முடிச்சிடலாம். Hi am happy. சும்மா கொஞ்ச நேரம் லைவ் போட்டேன். அந்த பாட்டிக்கு வந்து ஒரு பாட்டியை பார்க்க போயிருந்தோம். அதனாலதான். எஸ்கே சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. சரி okay, bye bye, thank you Kesavan, bye Ilkappan, thank you, bye bye. அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய மாற்றுத்திறனாளிகளும் கண்ணு தெரியாத முதியோர்களையும் வந்து நிறைய பேரை ஹோம்ல சேர்த்துட்டு நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேனல்ல இது வரைக்கும் முப்பதாயிரத்துக்கு மேல சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Ramesh Prabhavathi. Thank you, bye bye, thank you.